தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சபையினுடைய தலைவரும் வானுக்கு வடி நீண்ட மதில் மல்லன் மூதூர் மதுரை என்ற மருதன் துறை மருதநில மக்களுடைய தலைவனும் என் தாய்க்கு மூத்த மகனும் கள போராளி ராமர் பாண்டியனுடைய படுகொலையை கண்டித்து நடந்து கொண்டிருக்கும் இந்த பெருந்திரள் அரசு கவன ஈர்ப்பு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கியுள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய தலைவர்களே, என் அன்பிற்குரிய பெரியோர்களே, என் சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் மாலை நேர ஏதோ தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சபையினுடைய தலைவர் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக அவர் கொல்லப்பட்டார். அது செய்தியாக இருக்கிறது. அண்ணன் ராமர் பாண்டியன் கொலை செய்யப்பட்டார் என்ற செய்தி அது ஒரு சாதிய படுகொலை, அது ஒரு சாதிய படுகொலை. அந்த ராமர் பாண்டியன் என்பவர் அரசு ஆளும் வர்க்கத்திற்கு எதிரான ஒரு ரவுடி, அவன் ஒரு கொலைகாரன். இந்த மண்ணில், இந்த மதுரையில் ஆளும் அரசுக்கும் குடிமக்களுக்கும் எதிரான கொலைகாரன். யார் சொல்லுகிறது என் அன்பான மக்களே, யார் சொல்லுகிறது? இந்த மண்ணில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய எழுபது ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த மண்ணில் தமிழர் அரசை அடிப்படையாக இந்த மண்ணில் ஈற்றெடுத்த இந்த திராவிட அரசு சொல்லுகிறது, ராமர் பாண்டியவன் என்பவன் அவன் ரவுடி, அவன் கொலைகாரன். அதுதான் இந்த அரசனுடைய அறிக்கை சொல்லுகிறது. என் அன்பான மக்களே, அறிக்கை சொல்லுகிறது. சன் தொலைக்காட்சிகளில் வருகிறது செய்தி, வலைதளங்களில் வருகிறது செய்தி. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மண்ணில் தேவர் திருமகனாருடைய குரு பூஜையில் பனிரெண்டுக்கும் மேற்பட்டவர் கொல்லப்பட்டார். அதில் முதல் குற்றவாளியாக சொல்லப்படுகிறவர் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சபையினுடைய தலைவர் ராமர் பாண்டியன் என்பது அரசனுடைய அறிக்கையாக இருக்கிறது. அரசனுடைய அறிக்கையாக இருக்கிறது. அதனால் அவர் ரவுடி. அந்த ரவுடி இன்று கொலை செய்யப்பட்டதற்கு காரணம் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக படுகொலை செய்யப்பட்ட அந்த தேவர் குருபூசைக்கு பதிலாக பழிக்கு பழியாக ராமர் பாண்டியன் கொல்லப்பட்டார். அதுதான் அரசனுடைய செய்தி. என் அன்பான மக்களே, அதான் செய்தி. ராமர் பாண்டியன் இந்த மண்ணில் வைத்த அரசியல் சாசனம் என்ன? சாசனம் என்ன? அவர் எதற்காக தேவேந்திர தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சபை என்ற ஒரு அறிக்கை எதற்காக அவர் சமர்ப்பித்தார்? என் அன்பான மக்களே, அன்று நடந்த கொலைக்கும் ராமர் பாண்டியனுக்கும் என்ன சம்பந்தம் இருந்தது என்பது அந்த இடத்தில் இருந்த உளவு பிரிவு காவல்துறை அதிகாரிகள் உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். என் அன்பான மக்களே, எல்லோருக்கும் தெரியும். ஒரு பகுதியில் ஒரு கொலை நடக்கிறது என்றால் அந்த பகுதியில் எவன், அவனுடைய அமைப்பு என்ன, அந்த தலைவனுடைய பேர் என்ன, அவன்தான் குற்றவாளி. எழுதப்படாத சாசனம், எழுதப்படாத சாசனம். இங்கு மட்டுமல்ல, இங்கு மட்டுமல்ல, இந்த பகுதியில் இந்த மண்ணில் மீண்டும் பாண்டியர்களுடைய ஆட்சி இந்த மண்ணில் அதிகாரத்தில் வர வேண்டும். அதற்காக எவனெல்லாம் களமாடுகிறாரோ அவனெல்லாம் குற்றவாளி, அவனெல்லாம் சமூக விரோதி, அவனெல்லாம் ரவுடி, அவனெல்லாம் கொலைகாரன், அவனெல்லாம் கொள்ளைக்காரன், அவனெல்லாம் கட்ட பஞ்சாயத்து செய்பவன். எவன் சொல்லுகிறான்? இந்த காவல்துறை சொல்லுகிறான். இந்த திராவிட அரசு அந்த திராவிட அரசு முற்றுப்புள்ளி வைக்கிறது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் மீது. என் அன்பான மக்களே, அனுப்பானடியில் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சபை என்ற அமைப்பை உருவாக்கி நடத்தியவர் யார்? அவர் ராமர் பாண்டியன். ராமர் பாண்டியன் என்ற ஒரு தனி நபர், அந்த ஒழுக்க சீலன், ஒழுக்கத்திற்கு சொந்தக்காரன், பாண்டியர் குலத்தினுடைய பண்பாடு கலாச்சாரத்திற்கு ஒட்டுமொத்த லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட நபர் என்ற உண்மையான தேசிய தேசிய இனத்தினுடைய தலைவனாக சொல்லப்பட்ட முப்பத்தி ரெண்டு குண்டுகளும் தன்னுடைய மார்பில் சுமந்து டோட்டாவுக்கு டாட்டா காட்டி இந்த மண்ணில் தமிழர் தேசிய அரசியல் என்பது அது மல்லரிய பாதை, அந்த மல்லரிய பாதை என்பது அது பாண்டியர்களுடைய வாழ்வியல், அந்த பாண்டியர்களுடைய வாழ்வியல் என்பது மருதோட மக்களுடைய வாழ்வியல், நாங்கள் தான் பாண்டியர் வழிவந்தவர்கள் என்று சொன்ன அண்ணன் பசுபதி பாண்டியனுடைய உற்ற தோழனாகவும் தளபதியாகவும் இருந்தவர் எங்கள் அண்ணன் ராமர் பாண்டியன். அதை நீ புரிஞ்சுக்கணும், அதை நீ புரிஞ்சுக்கணும். அவர் விதைத்த விதைதான் எங்கள் அண்ணன் பசுபதி பாண்டியன் விதைத்த விதைதான் உங்கள் அத்தனை இயக்கமாக இருக்கிறது, அத்தனை இயக்கமாக இருக்கிறது. நாங்கள் யாரடா கொலை செஞ்சோம்? யார கொலை செஞ்சோம்? இங்க இருக்க எங்களுக்கும் அரசுக்கும் உளவு எங்களுக்கும் அரசுக்கும் பாலமாக இருக்கக்கூடிய உளவு உளவுத்துறை நண்பர்களே, அவன் அடித்தான் திருப்பி அடித்தோம், அதுதான் வரலாறு. அவன் வெட்டினால் நாங்கள் திருப்பி வெட்டினோம், அதுதான் வரலாறு, அதுதான் வரலாறு. எத்தனை பலிகள், எத்தனை சுமைகள் என் அன்பான தம்பிகளே. என் அண்ணன் ராமர் பாண்டியன் என்ற கொலை என்பது என் அன்பான மக்களே, உளவுத்துறை தோழர்களே, என் சமுதாயத்தினுடைய முன்னோடிகளே, இது சாதாரண சாதிய கொலைகள் அல்ல. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக பாண்டியர்கள் குடிமீது ஒடுக்கப்படுகிற படுகொலை. எந்த இடத்தில் பாண்டியர்கள் தனக்கான அரசியலை கட்டமைக்க எழுந்து வருகிறாரோ அப்போதெல்லாம் இந்த கொலைகள் நடக்கும். அதுதான் வரலாற்று உண்மை, வரலாற்று உண்மை அதுதான், அதுதான் வரலாற்று உண்மை. தமிழகத்தினுடைய இருண்ட காலம் என் அன்பான தம்பிகளே, என் அன்பிற்குரிய உறவுகளே, அருப்பாநதி தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய இளைஞர்களை பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் வேதனையாகவும் இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. பாண்டியர் குடிகளை வாழ்வியலாக கொண்ட இந்த மதுரை மாநகரம் கஞ்சா விற்கிறவன் இந்த மண்ணை தீர்மானிக்கிறேன். அன்னைக்கு கஞ்சா விற்கிறவன் மண்ணை தீர்மானிக்கிறேன்.